Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
The Supreme Personality of Godhead is the Supreme Individual Person, and Arjuna, the Lord's eternal associate, and all the kings assembled there are individual, eternal persons. It is not that they did not exist as individuals in the past, and it is not that they will not exist, they will not remain as eternal persons. Their individuality existed in the past, and their individuality will continue in the future without interruption. Therefore, there is no cause for lamentation for anyone of the individual living entity. The Mayavadi or impersonal theory that after liberation the individual soul, separated by the covering of Maya or illusion, will merge into the impersonal Brahman without individual existence.
Now, the Mayavadi says that this individuality is Maya. So, their conception is that spirit, the whole spirit is a lump. Their theory is Ghatakas Patakas. Ghatakas Patakas means just like sky. The sky is an expanse, an impersonal expanse. So, in a pot, in a water pot, in a pitcher that is closed, now within the pitcher there is also sky, a small sky. Now as soon as the pitcher is broken, the outside the bigger sky and a small sky within the pitcher mixes. That is Mayavadi. But this analogy cannot be applied. Analogy means points of similarity. That is the law of analogy. The sky cannot be compared. The small sky within the pitcher cannot be compared with a living entity. It is material.
Matter. Sky is matter. And individual living entity is spirit. So, how you can say that's like a small ant. It is spirit, soul. It has got its individuality. But a big dead stone, hill and mountain, it has no individuality.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இந்த மாயாவாத கொள்கையை பற்றி தான் பிரபுபாதர் வந்து அடிக்கடி விளக்கங்களை கொடுப்பார். ஏன்னா மாயாவாதிகள் வந்து இந்த தனித்துவத்தை வந்து இல்லைன்னு சொல்லி எதிர்க்கிறாங்க. ஏன்னா ஆத்மா எப்போவுமே தனித்துவம் வாய்ந்தது. அது பகவான் இங்கே சொல்கிறார். நாம் எல்லோரும் ஏற்கனவே இருந்தோம், இப்போவும் இருப்போம், இனிமேலும் இருப்போம். ஸோ அதனால் இழப்பு என்ற கேள்விக்கே இடமில்லை. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு நம்ம ரொம்ப கவலைப்படுறோம். ஏன்னா அந்த ஜட உடல் தான் போயிருச்சே ஒழிய ஆத்மாவுக்கு என்றும் அழிவே கிடையாது. அதனால சொல்கிறேன், ஆத்மா தனித்துவம் வாய்ந்தது. ஆனால் மாயாவதிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஆத்மாவானது போய் ஒன்றோடு ஒன்று கலந்து ஐக்கியமாயிருது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கருத்து. அதுக்கு தான் இங்கே வந்து பல உதாரணங்களை சொல்கிறாரு. இப்போ ஆகாயம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பொருள், பருப்பொருள். அது ஒரு குடத்துக்குள்ளே பார்க்கும் பொழுது சிறுசாக தெரியுது. அப்போ சிறுசாக தெரியுது அப்படின்னா ஒரு குடம் உடஞ்சிருச்சுன்னு சொன்னால் அது வந்து கரைஞ்சு போயிடுது, கலந்து போயிடுது. அப்போ அது வந்து இல்லைன்னு ஆயிடுதா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அது வந்து பருப்பொருள், அது வந்து ஜடம். ஆனால் ஆத்மா, அதுதான் சொல்கிறார், ஒரு சின்ன எறும்பு, அந்த எறும்பு அதுக்கும் ஆத்மா இருக்குது, அது தனித்தன்மை வாய்ந்தது. ஆனால் இங்கே பிரபா தெளிவாக சொல்றார், ஆத்மா எப்பவுமே தனித்தன்மை வாய்ந்தது, அது எப்பவுமே இருக்கும், கடந்த காலத்துல இருக்கும், இப்போவும் இருக்கும், எதிர்காலத்தில் இருக்கும். ஏன்னா ஒப்புமை உவமைகள் சொல்லும் பொழுது அதற்கு தகுந்தாற் போல சொல்லணும். ஆனால் மாயாவதிகள் வந்து இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை சொல்லி நம்மளை வந்து குழப்புவாங்க. அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா நாம் பகவான் மேலேயும் ஆத்ம தத்துவத்திலையும் நமக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத அவங்க மூலமாக நமக்கு என்ன செய்கிறாரு, சோதனை பண்ணுறாரு.
ஏன்னா நமக்கு நம்பிக்கை வரணும்ல. அதனால தான் பிரபுபாதர் தெளிவாக சொல்றார், பகவத்கீதை ஆஸ் it is உண்மை உருவில் நாம் படிக்கணும். அப்போ அதிலிருந்து தான் நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இதில் விளக்கங்களை வந்து அந்த அத்தியாயத்துக்கு ரொம்ப விளக்கங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார் பிரபுபாதர். ஏன்னா மாயாவாதிகள் வந்து பல விதமான விஷயங்களை சொல்லி நம்மளை குழப்புவாங்க. அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு மாயாவாதிகள் விளக்கங்களை நீங்கள் யாரும் கேட்கவோ படிக்கவோ தேவையில்லை அப்படிங்கிறார். பகவத்கீதையில வந்து ஆத்ம தத்துவத்தை பற்றி தெளிவாக நமக்கு வந்து ரெண்டாவது அத்தியாயத்தில் முழுதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் பிரபுபாதர் வந்து அடிக்கடி ஆத்ம தத்துவத்தை நமக்கு உபதேசம் பண்ணுறார். அதான் இங்கே சொல்கிறார்ல, ஆத்மானா என்ன அப்படின்னா அது தனித்துவம் வாய்ந்த ஒரு நிலை. அதனால் பக்தர்களாகிய நாம் வந்து ஆத்ம தத்துவத்தை தெளிவாக புரிந்து கொண்டு அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சு கொள்ளலாம். இல்லைன்னா ஆத்மா வந்து நிலையானதா, நிலை இல்லாததா, அது ஒன்றோட ஒன்று கலந்து போயிருதா? அப்போ ஒருத்தர் வந்து நமக்கு கேள்வி கேட்டார்னா நாம் அதுக்கு தெளிவாக பதில் சொல்லணும். அதுக்கு தான் இந்த அத்தியாயம் ரெண்டாவது அத்தியாயம் 12வது ஸ்லோகத்தில் வந்து நமக்கு தெளிவாக பகவானே சொல்கிறார். நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் இல்லை, இல்லாமல் இருக்க போவதும் இல்லை. அப்படின்னு ஏற்கனவே இருந்தோம், இப்போ இருக்கோம், இனிமேலும் இருக்க போகிறோம். அதனால தான் பிரபா நமக்கு நான் இந்த உடல் அல்ல ஆத்மாங்கிறது புரிந்து கொண்டோம் என்றால் அவன் எதற்கும் கவலைப்படுவதோ பயப்படுவதோ எதுக்கும் அவன் வந்து தேவையில்லாத விஷயம். ஏன்னா ஆத்மாவுக்கு என்ன இல்லை, எதுவும் ஆக போகிறது இல்லை, உடல் தான் மாறப்போகுது. அப்போ நமக்கு பயம் வர தேவையில்லை. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் பயம் வருது. ஏன் நான் இந்த உடல் நினைக்கிறனால தான் நமக்கு அந்த பயம் வருது, கவலை வருது, ஏக்கம் வருது, புலம்பல் வருது. அதனால தான் பகவான் வந்து அந்த ஆத்ம தத்துவத்தை வந்து அர்ஜுனனுக்கு வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ஏன்னா எல்லாரும் அங்கே இருக்கோம், இப்பயும் இருப்போம், இனிமேல் இருப்போம். அப்புறம் ஏன் கவலைப்படுற, அப்போ ஏன் இறந்து போகிறக்கா நீ கவலைப்படுற? அதுதான் அது முக்கியம். ஏன்னா அர்ஜுனனுக்கு வந்து என்ன அந்த கவலை பயம் வந்துருச்சு. அதே மாதிரி நமக்கும் வருது, கவலை வருது, பயம் வருது. ஆக ஆத்ம தத்துவத்தை, அதனால தான் பிரபுபாதர் வந்து மனிதர்களாகிய பிறந்த நாம் ஆத்ம தத்துவத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டோம்னால் இந்த பயத்திலிருந்து நாம் எல்லாரும் விடுபட முடியும். இல்லைன்னா பயத்திலேயே இன்னைக்கு உலகத்தில் உள்ள எல்லா ஜீவாத்மாக்களும் பயம் அவசியம் இருக்கும். எப்போ இந்த ஜட உலகத்தில் பிறந்தோம் பயம் வந்துடும். அப்போ பயத்திலிருந்து விடுபடுறதுக்கு தான் ஆத்ம தத்துவத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணுங்கிறத பிரபுபாதர் ரொம்ப அழகாக விளக்கங்கள் கொடுக்குறார்.